நினைத்ததெல்லாம் நடந்து விட்டால் தெய்வம் ஏதுமில்லை. நடந்ததையே நினைத்திருந்தால் அமைதி என்றுமில்லை. இருந்ததுன்னு சொன்னால் நான் கனடாவிலேருந்து ஒவ்வொரு நாளும் உங்களோட ப்ரோக்ராம் பார்க்குறேன். நான் அதில் வந்து பார்த்து எப்போ நான் உங்களை காணுவேன்னு சொல்லி வந்து பார்க்க விருப்பம் மாதிரி எனக்கு இந்த முறை தான் சான்ஸ் கிடைச்சிருக்குது.
கண்டிப்பாக thank you அண்ணா.
என்ன
சட்டமும் நான் உரைத்தேன், தைரியமும் நான் கொடுத்தேன், சட்டமும் நான் உரைத்தேன்.
இதடி பட்டம் மட்டும் வாங்கி வந்து பாஞ்சில் செல்ல பார்க்குதடி செல்லம்மா என் செல்லம்.
உண்மையா உண்மையா thank you so much அண்ணா. உண்மையா வேறு லெவலா வேறு. அனைவருக்கும் வணக்கம். நான் செல்வரூபன்.
நான் ஜெயராஜா.
நான் தீசன் கனடாவில் இருந்து வந்திருக்கின்றேன்.
பாத்தி
நான் ஜெயசீலி.
ஓகே ஓகே. இன்றைய தினம் எங்கே நிற்கிறேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் பார்த்தாலே தெரியும், எங்களுடைய வீட்டுக்குள்ளே தான் வந்து நாங்கள் இன்டர்வியூ எடுத்து நிற்கிறோம். உண்மைக்குமே டைமை கூட பார்த்தீங்கன்னா காலமே 10 மணி ஆகுது. உண்மையாக கனடாலேருந்து வந்த அண்ணான்னு தான் சொல்லலாம். பார்க்க போனேன் நான் நித்திர படுத்திருக்க வந்து தம்பி சொன்னான், அப்படியே அண்ணா வந்து நிற்கிறேன் வந்து நிற்கிறேன். நான் பயந்து நான் வந்து நிற்கிறேன். அப்புறம் நான் வெளிநாட்டிலேருந்து வந்து நிற்கிற அண்ணன் போலாண்டா கிடக்குன்னு சொல்லி பிறகு பார்த்தா சொல்லியிருந்தா கனடாலேருந்து வந்த மாதிரி இருக்குது. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா முதல் முறையாக தானா தான் வாரேன்னு சொல்லியிருந்தார் யூடியூப் ஊடாக. ஏன்னா அப்படியா இது வரைக்குமே வந்து ஒரே சேனலில் கூட தான் போவே இல்லையா.
யா யா யா
இதுதான் ரூபம் பெஸ்ட் டைமாக நீங்கள் கேட்டதுக்கு இணங்க நான் பாரேன்ற மாதிரி அண்ணா சொல்லியிருந்தா உண்மைக்குமே மனமார்ந்த ஒரு நன்றிகள் அண்ணா.
ஓ,
உடனே மாட்டேன்றதுலாம் உடனே வந்திருந்தாருண்ணே.
அவர் தன்னுடைய உறவுகள் தன்னை ஏசினியோ தெரியாது அப்படின்னு கேட்டதுக்கு மறுப்பு இல்லாமல் ஓமண்டுட்டேன் பிள்ளைகள்.
அதுவும் தான் மற்றது அண்ணான்ற அழகும் கொள்ள குறையக்கூடாது, அதுவும் அந்த பிரச்சனை, மற்றும்படி பிரச்சனை இல்லைண்ணே.
அவர் அழகாத்தான் இருக்குது.
உண்மையாக வந்து அண்ணா கேட்ட வசனமே வந்து உடனே பார்த்தீங்கன்னா ஜெயரசன் எங்கே என்ன மாதிரி தான் உடனே வந்து கேட்டிருந்தார். நான் சொன்னால் ஹாஸ்பிட்டலில் வந்து இப்போ 3 நாளாக ஆயிட்டது என்ன மாதிரி இல்லை சொல்லியிருந்தார். நான் ஜெயராசன்னை வந்து பார்க்கொண்ட மாதிரி. அப்போ ஜெயராசன்னையும் வந்து இந்த இடத்தை வந்து உட்கார்ந்ததுக்கும் வந்து ஒரு நன்றி என்று சொல்லுவோம் முதல், சரியா?
சரி
அப்போ வந்து இப்போ என்ன கட்டமாக இப்போ என்ன செய்ய போறீங்க அடுத்த கட்டமாக?
ஐயா சொல்லுவோம், நீங்கள் தான் உங்களுடைய விருப்பம்.
சரி, எங்களோட சேனலுக்காரர் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பாருங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா நாங்கள் வளர்றதுக்கு நீங்கள் தர ஒரு ஆதரவாக இருக்கும். இப்போ அடுத்த கட்டமாக கனடாலேருந்து வந்த அண்ணா வந்து கேட்போம், என்ன அடுத்த கட்டமாக செய்வோம் என்ற மாதிரி என்ன ஆசைப்படுறீங்க மாதிரி கேட்போம் நாங்கள்.
அதில் ஆ அதான்
சரிதானே? உங்களோட ஆசையை நாங்களே நிறைவேற்றுறோம், எங்கள்கிட்ட வேலை.
இல்லை, உங்களது ஆசைகள் வந்து என்னை பாட்டு படிக்க சொல்லி கேட்டீர்கள். அதன் நிமித்தம் நான் பாட விரும்பியுள்ளேன்.
ஓ,
ஓகே
ஆனாலும் எனது அண்ணாவில் என்ன சொல்லினமோ தெரியாது, ஏதோ உங்களுக்கு உங்கள் ஆசையை நிறைவேற்றி விட்டு போவேன்.
ஓகே, நிறைவேற்ற உண்மைக்குமே நன்றி அண்ணா, நன்றி.
ஆனா சந்தோஷம் நீங்கள் அதுக்கு நாங்கள்
நிறைவேற்றி.
அப்போ இப்போ வந்து எத்தனை மாதம் என்னாச்சு?
பாட போகிறேன்.
நான் இப்போ 3 கிழமை வந்து.
3 கிழமை ஆச்சா?
ம்
ஓகே ஓகே. அது தனியாக தான் வந்தீங்களா, வீட்டு ஃபேமிலியாக வந்தீங்களா?
இல்லை, ஃபேமிலியே இப்போ 1.5 மாதம் முதல் வந்து நான் இப்போ வந்து தனி தான் வந்து நிற்கிறேன்.
ஆ, தனியாக வந்தால் சோழி இல்லை, எங்கள் இஷ்டத்துக்கு தெரியலை.
சோதி இல்லை,
ஏன்னா அப்படி ஒரு பிரச்சனை இல்லை.
கொஞ்சம் அப்படின்னு சொல்லலாம்.
ஆ சரி, இதை குறிச்சு அப்போ கனடா வந்த அண்ணா குறிச்சு என்ன நினைக்கிறீங்களா? ரம்மு
நான் ஒன்றும் நிக்கல.
சந்தோஷப்படுறீங்களோ?
ஓ, சந்தோஷப்படுறேன் வந்ததுக்கு.
ஆ சரி, ஓகே. இப்போ அடுத்த கட்டமாக இப்போ ஜெயராஜ் அண்ணன் வந்து சந்தோஷமாக இன்றைய தினம் இருக்கட்டும், ஒரு நல்ல ஒரு பாடல் உண்டை அண்ணாக்கு ஒரு நல்ல இடக்காலத்து பாடல் உண்டை நீங்கள் படிக்கணும் சந்தோஷமாக.
அதான் வந்து இப்போ அவர் தான் முதல் படப்புற.
அவர் முதல் தொடக்க போகிறேன்.
இல்லை அது பிரச்சனை இல்லை, அது உங்களோட விருப்பம்.
அவர்
முதல் இவற்றை கட்டத்தை பார்த்துட்டு நீங்கள் எடுக்கிறீங்களோ?
இல்லை இல்லை, அவர் ஆசைப்படுகிறது.
இல்லை,
நாங்கள்
இல்லை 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 இல்லை,
அவர் தொடக்கட்டும்.
உங்களுக்கு மறுப்பு கிடையாது.
இவர் படிக்க, இவர் படி, இவர் படி, படிங்க.
இல்லை, நீங்கள் வாங்க.
சரி
சரி,
கொண்டா கொண்டா.
நீங்கள் வாங்க.
கொடுங்க, அந்த இதாக கொடுங்க.
ஆரோக்கியம் இங்கே டோக்கன்.
இது என்னத்துக்கு அடிக்கிறதுக்கு?
டோக்கன் அடிக்கிற
ஆ, ரைட்.
ஆனால் அவற்றை எடுவைக்கு நீங்கள் எடுக்க மாட்டீங்க போலாங்கடா. கால் சொல்லிட்டு பாட்டுன்னா பாட்டு தான், அப்படி பாட்டா
ஆனாலும் ஆவணாவும் பிறகு போய் பார்ப்போம்.
பாப்போமா? ஆ ஆ நீங்கள் இதாட்டிங்கோ.
நான் அவர் தான் பாடுறது.
ரைட், அவர் படிக்கட்டும். சரி
கொஞ்சம் கிட்ட பரவாயில்லையா? நினைப்பதெல்லாம் நடந்து விட்டால் தெய்வம் ஏதுமில்லை, நடந்ததை நினைத்திருந்தால் அமைதி என்றுமில்லை. நினைப்பதெல்லாம் நடந்து விட்டால் தெய்வம் ஏதுமில்லை, நடந்ததை நினைத்திருந்தால் அமைதி என்றுமில்லை. முடிந்த கதை தொடர்வதில்லை இறைவன் வீட்டிலே, தொடர்ந்த கதை முடிவதில்லை மனிதன் வீட்டினிலே. நினைப்பதெல்லாம் நடந்து விட்டால் தெய்வம் ஏதுமில்லை, நடந்ததையே நினைத்திருந்தால் அமைதி என்றுமில்லை. ஆயிரம் எண்ணங்கள் உதயம், யாரோ வருவார் யாரோ இருப்பார், வருவதும் போவதும் தெரியாது. ஒருவர் மட்டும் குடியிருந்தால் துன்பம் ஏதுமில்லை. ஒன்றிருக்க ஒன்று வந்தால் என்றும் அமைதி இல்லை. நினைப்பதெல்லாம் நடந்து விட்டால் தெய்வம் ஏதுமில்லை,
தமிழே
நடந்ததை நினைத்திருந்தால் அமைதி என்றுமில்லை.
அடிக்கத்தான் கொண்டு வரணும் பாட்டு.
எங்கே வாழ்க்கை தொடங்கும், அது எங்கே எவ்விதம் முடியும்? இதுதான் பாதை இதுதான் பயணம் என்பது யாருக்கும் தெரியாது. பாதையெல்லாம் மாறி வரும், பயணம் முடிந்துவிடும். மாறுவதை புரிந்து கொண்டார் மயக்கம் தெளிந்து விடும். நினைப்பதெல்லாம் நடந்து விட்டார் தெய்வம் ஏதுமில்லை. நடந்ததை நினைத்திருந்தார் அமைதி என்றுமில்லை.
உண்மையா உண்மையா thank you so much அண்ணா. உண்மையா வேறு லெவலா, வேறு லெவலுமா இல்லைக்கா
ஓ நல்லா இருந்துச்சு.
நல்லா இருந்து, நல்லா இருந்து சட்டப்படி.
சட்டப்படி உண்மை அந்த மாதிரி பாட்டா
உண்மையா நல்லா இருந்துச்சு.
Thanks.
எப்படி இருக்கு? ஆனா இதே இடையில எடுக்கணும் நீங்க விளங்குதோ?
நல்லா இருந்துச்சு. கடவுளே, நான் எடுக்க மாட்டேன்.
நல்ல மணியா இருக்கு. இதே பாட்டுக்கு இதே இடைவேளை எடுக்கிறீங்க.
ஓகே,
சரி, உங்களுக்கு பிடிச்ச பாட்டு வேற பாட்டு படிக்கணுமா?
நான் பழைய ஆள் தான்.
ரைட், என்னென்றாலும் அண்ணாக்கு பிடிச்ச பாட்டை நீங்க படிக்கணும், அதான் விளையாட்டு.
அடுத்து எனக்கு அடுத்து கௌரவங்கள் சொல்லி
நானும் போயிட்டு வரலாம் அப்படியே
ஓகே, இன்னும் இந்த பாட்டை கேட்டுட்டு போங்க.
பாலூட்டி கொடுத்து வரேன்.
ஒரு
ஓ, நீங்களே அடிங்க, எனக்கு அடிங்க.
அந்த ஷர்ட்டை போட சரியா?
மேக்கப்புக்கு நேரம் போட்டு தான் ஒன்றும் செய்யல.
இல்லை, எனக்கு அடிக்குது, உங்களுக்கு அடிக்குது.
அக்கா வந்துடுவா, ஷர்ட் போட வந்துடுவா.
டீஷர்ட் பண்ணுவாங்க நீங்களா? சரி,
ரைட், ஓகே.
வான்.
ரைட், 1 2 3.
பாலூட்டி வளர்த்த கிளி பழம் கொடுத்து பார்த்த கிளி, பாலூட்டி வளர்த்த கிளி பழம் கொடுத்து பார்த்த கிளி, நான் வளர்த்த வச்சை கிளி நாளை வரும் கச்சேரிக்கு, நான் வளர்த்த வச்சை கிளி நாளை வரும் கச்சேரிக்கு. செல்லம்மா எந்தன் செல்லம்மா, செல்லம்மா எந்தன் செல்லம்மா, பாலூட்டி வளர்த்த கிளி பழம் கொடுத்து பார்த்த கிளி.
மறந்துட்டீங்களோ?
சட்டமும் நான் உரைத்தேன் தைரியமும் நான் கொடுத்தேன், சட்டமும் நான் உரைத்தேன் தைரியமும் நான் கொடுத்தேன். பட்டம் பட்டம் வாங்கி வந்து பாய்ந்து செல்ல பாக்குதடி, பட்டம் பட்டம் வாங்கி வந்து பாய்ந்து செல்ல பாக்குதடி.
செல்லம்மா எந்தன் செல்லம்மா,
செல்லம்மா
செல்லம்மா.
செல்லம்மா எந்தன் செல்லம்மா.
பாலூட்டி வளர்த்த கிளி பணம் கொடுத்து பார்த்த கிளி, நான் வளர்த்த பச்சை கிளி நாளை வரும் கச்சேரிக்கு. செல்லம்மா எந்தன் செல்லம்மா. பட்டமும் நான் நினைத்தேன், தைரியமும் நான் கொடுத்தேன். பட்டம் மட்டும் வாங்கி வந்து பாய்ந்து செல்ல பாக்குதடி, பட்டம் மட்டும் வாங்கி வந்து பாய்ந்து செல்ல பாக்குதடி. செல்லம்மா எந்தன் செல்லம்மா.
ரைட், அடுத்த படிங்க.
ஆண்டவன் சோதனையோ
அது கடைசி.
ரைட், அடுத்த படிக்க நீங்கள் இப்போ
ஆண்டவன் சோதனையோ யார் கொடுத்த போதனையோ, ஆண்டவன் சோதனையோ யார் கொடுத்த போதனையோ, தீயிலே இறங்கி விட்டான் திரும்ப வந்து தாழ் பணிவான், தீயிலே இறங்கி விட்டான் திரும்ப வந்து தாழ் பணிவான். சத்தியம் இது சத்தியம் செல்லம்மா எந்தன் செல்லம்மா.
சத்தியம் இது சத்தியம் செல்லம்மா.
பால் ஊட்டி வளர்த்த கிளி பழங்கொடுத்து பார்த்த கிளி, நான் வளர்த்த வச்சை கிளி நாளை வரும் கச்சேரிக்கு.
பார்த்த கிளி நான் நாளை வரும் கச்சேரிக்கு செல்லம்மா.
மாயந்தன் செல்லம்மா செல்லம்மா எந்தன் செல்லம்மா. நீதிக்கே துணிந்து நின்றேன் நினைப்பதெல்லாம் ஜெயித்து வந்தேன், நீதிக்கே துணிந்து நின்றேன் நினைப்பதெல்லாம் ஜெயித்து வந்தேன். வேதனைக்கு ஒரு வீட்டினிலே வளர்த்து வந்தேன், வேதனைக்கு ஒரு மகனை வீட்டினிலே வளர்த்து வந்தேன்.
வேதனைக்கு ஒரு மகனை வீட்டினிலே வந்தே
செல்லம்மா எந்தன் செல்லம்மா செல்லம்மா எந்தன் செல்லம்மா.
செல்லம்மா.
பாலூட்டி வளர்த்த கிளி பழங்கொடுத்து பார்த்த கிளி, நான் வளர்த்த பச்சை கிளி நாளை வரும் கச்சேரிக்கு.
காணும்.
செல்லம்மா எந்தன் செல்லம்மா செல்லம்மா எந்தன் செல்லம்மா.
Right, எப்படி எப்படி வேறு லெவல மணி.
Good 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 good.
ரெண்டு பேருமே நல்லா இருக்கு.
உண்மையா.
ஆனால் ஜெயராஜனே கொஞ்சம் குரல் வளம் இன்னும் கொஞ்சம் கிடக்கு ஆளுக்கு என்ன, ஆளுக்கு படிச்சு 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 கொஞ்சம் ஓகே வந்துட்டு.
ஓ ஆள் படிப்பது கூட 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 ம்.
அவர்
செல்லம்மா தான் விடுறாரு இல்லை, செல்லம்மாலாம் கொஞ்சம் விருப்பம் கூட போடாக்கு.
அவர் இருந்துட்டு பாடுறாரு. இப்போ நாங்கள் ரெண்டு பேரையும் கொண்டு விடுவாங்க.
இந்த பாட்டோட முடிஞ்சுதா?
ஆ
நீங்கள் வீட்டில் நீங்கள் ஒரு ரூமில்
கொஞ்சம் கொஞ்சம் படிப்பேன், கொஞ்சம் கொஞ்சம் படிப்பேன்.
ஆ என்ன என்ன வேணும்?
ஓகே.
நீங்கள்
கூட மேல கூட வச்சு
ஆ
போடுங்க.
கூடலூர் போறவளே, கூட மேல கூட வச்சு கூடலூர் போறவளே, உன் கூட கொஞ்சம் நானும் வாரேன் குட்டி கெட்டு போனா என்ன, ஒத்தையில நீயும் போனால் அது நியாயமா, உன் கூடவே நானும் வாரேன் ஒரு ஓரமா, நீ வாயேன்னு சொன்னாலே வாழ்வேனே ஆதாரமா, நீ வேணான்னு சொன்னாலே போவேண்டி சேதாரமா, கூடமேல கூட கூடலூர் போற வேலை நீ கூட்டிக்கிட்டு போக சொன்னா என்ன சொல்லும் ஊரு என்ன?
வீட்டுக்காரர் வரவே நம்ம வேற
ஒத்துமையா நாமும் போக இது நேரமா, கூவத்தால செத்து வச்ச கரீரமா, நான் போயேண்டு சொல்லாம நான் வாரேண்டி உன் தாரமா.
Right right right. இதுவும் ஒரு வேறு லெவலான பாட்டு. ஆனால் வீட்டுக்காரர் அறிஞ்சமோ கட்டஞ்சேரி என்ன கூத்தெல்லாம் காட்டியால் இங்கே srilanka வுக்கு போய்
அடி நடக்கும்.
உடனே டைவர்ஸ், உடனே டைவர்ஸ் ஆகுது.
புதுக்குத்தான் என்ன விட்டுட்டு போனீங்களோ என்னங்க அப்படின்னா.
அவாக்காண்டு தான் நான் பாருங்க கூட வாரேன்.
உண்மையா பரவாயில்ல, இது நினைச்சே விட வேறு லெவல் பாட்டு என்ன. ஆனால் அம்மு மனசில் நினைச்சு கொண்டு தான் ஒரு பாட்டுக்கு கேட்க இனம் இல்லையாண்டு
திறக்க போறாங்க.
இல்ல அவ கோயில் பூசைக்கு நேரம் போயிட்டான்,
ஏன் சொல்லிக்க வேலை இல்லையா?
எனக்கு நேரம்.
அங்க பஸ் போதான்.
எட்டு வய புக்கலையே எட்டு சனம் பார்க்கலையே ஒரு
இல்லை அம்மு கொஞ்சம் டைம் ஆச்சு, அவர் பாட்டு ஒன்று படிச்சுட்டு போகட்டும்.
அவர் பாடுவாங்க.
பாட்டு ஒன்று படிச்சுட்டு போவாங்க.
நான் ஒரு பாட்டுமே படிக்கல, நான் போயிட்டு வரேன்.
நீங்கள் சும்மா இது இந்த ஒரு சந்தோஷமான சும்மா ஒரு தெரிஞ்ச பாட்டை படிங்க.
எனக்கு பாட தெரியும், எனக்கு உண்மையான.
சந்திரன் லவ் பண்ணாக்க ஒரு பாட்டுன்னா படிச்சு போயிடலாம்.
ஐயோ சந்திரா ஒரு பாட்டுமே படிக்கல.
ஏ
சந்திரா அவனே இல்லை. சரி நான் போயிட்டு வரலாம். நானும் அப்படி ஓ கிளாஸுக்கு நேரம் போயிட்டு.
போய் போட்டுற நான் ஒரு ஆளுகிட்ட சொல்லிட்டு போங்க என்ன பிரச்சனை காண்டி போறீங்களேன்னு சொல்லி.
ஓ எனக்கு கிளாஸுக்கு நேரம் போயிட்டு மற்ற எங்களோட கோயில் பூசை
கிளாஸ் வந்து டியூஷன் படிக்கிறீங்களோ?
இங்கதான்
அட
மேக்கப்புக்கு
மேக்கப் கிளாஸ்
மேக்கப்னு சொல்லுங்க தெளிவா. சில நேரங்கள் தெரியாது.
கிளாஸுக்கு அதுக்கு நேரம் போயிட்டு அப்படியே எங்கட கோயில் பூசை அதுக்கு போகிறோம்.
கோயில் பூசைய சரி
ரெண்டுக்குமே லேட் ஆயிட்டுது. அப்போ போயிட்டு அங்கே
நான் போயிட்டு வரலாம்.
சரியா போயிட்டு வாங்க.
போகணும், போயிட்டு வரும்.
பாய் அங்கே போயிட்டு வாங்க.
இந்த இடத்த வந்து அடுத்ததாக வந்து இருக்க போகிறது வந்து எங்கள் தங்காச்சியா ஓடியாங்க.
எல்லாரும் தூங்கிடுவாங்க.
ஆ வலது காலை வச்சு வாங்க. கூப்பிட்டு அடுத்த டக்குன்னு வந்துடும்.
வந்துடணும்.
ஓ
அது
அது யார் பிள்ளைய கூப்பிடுங்க.
அப்ப நீ வீடியோ எடுக்க சொல்லி போட்டா பதிலவா ஏறா.
ஆ சோடா குடிச்சிட்டா முதல்ல. சரி ஓகே. உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா உண்மையாக எங்களுக்குமே ஒரு சந்தோஷமாக கிடக்கு. மாறி மாறி உண்மையாக பாட்டு படித்ததும் வேறு அப்படி இருந்தும் இல்லாமல் ஒருத்தர் சேனலுக்கு கூட தம்பி போவே இல்லை. முதல் முறையாக நான் உங்கள்கிட்ட சேனலுக்கு வந்திருக்கிறேன்டாக்க உண்மையாக வேற்றுமை ஒன்றுமே இல்லாமல் பழகுறார்கள் எல்லாரோடையும் வந்து சந்தோஷமாக பழகணுமெண்டா நான் வந்து ஆசைப்படுறது.
மற்றது அந்த குரல் வளங்களும் நல்ல நல்ல இதாக இருக்குது உண்மையா.
ஓ உண்மையாக குரல் வளம் எல்லாம் வந்து அந்த மாதிரி தான் இருக்குது. நான் வீடியோ காண்டு சொல்லல, உண்மையாக சொல்கிறேன். அந்த ஒரு இனிமையாக போகுது.
நல்ல
எல்லா பாட்டுக்கும் ஓகே இருக்கு. என்ன சொல்கிறீங்க ஜெயரான்னு?
ஓகே, எனக்கு அடிக்கணும்.
என்ன உண்மையா என்ன? மற்றது வந்து பார்த்தீங்கன்னா நான் தங்கச்சியை கூப்பிட்டேன்னா அவள் தெரியும் தானே கொஞ்சம் மேக்கப் கொஞ்சம் குறைவுன்றதுன்னா வீடியோக்குள்ளே பெருசாக வரமாட்டாவளுண்டு ஒரு சில வீடியோக்களில் கூட நான் கதைச்சிருக்கிறேன். அப்போ அதனால் வந்து வேணாம். அப்போ அண்ணா என்ன சொல்ல போகிறீங்க நீங்கள் அடுத்த கட்டமாக?
சந்தோஷமாக இருந்ததுன்னு சொன்னால் நான் கனடாவிலேருந்து ஒவ்வொரு நாளும் உங்களோட ப்ரோக்ராம் பார்க்குறேன். நான் அதில் வந்து பார்த்து எப்போ நான் உங்களை காணுவேன்னு சொல்லி வந்து பார்க்க விருப்பம் மாதிரி எனக்கு இந்த முறை தான் சான்ஸ் கிடைச்சிருக்குது.
கண்டிப்பாக thank you அண்ணா.
ஏன்னா நல்ல இந்த எங்கட செல்வ சன்னதி அம்மனை முருகனை வந்து பார்க்குற நேரத்தில் அந்த நேரம் உங்களோட இணையம் வந்து ஒருக்கா பார்த்துட்டு
ஆ இவ்வளோ காலத்து எத்தனை வருஷத்துக்கு அப்புறம் வந்திருக்கீங்க? ஒரு வருஷம் பாரதா அண்ணா?
நான் இப்போ 1.5 மாதங்கள் வந்தது தான்.
ஆ வந்தீங்களா?
ஆனால் இந்தியாவில் பக்கம் வர்றதுக்கு இதுதான் சான்ஸ் கிடைச்சது எனக்கு.
மற்றது நான் ஒன்று கேட்கணும்னா இப்போ உண்மையாக இதுக்கு சொல்லல, வெளிநாட்டு வாழ்க்கையை பிடிச்சது கூட இல்லை srilanka வாழ்க்கையை பிடிச்சது?
எனக்கு அங்கே நான் வந்து சின்ன வழிக்கு போனது.
ஆ
அதால் வந்து எனக்கு அங்கே அந்த வாழ்க்கை கொஞ்சம் அந்த பிடிப்பில்லாத தான் போயிட்டு எனக்கு. இங்கே வாழ்க்கை ஒரு ஹாப்பி மாதிரி. எங்கள் எப்படிலாம் கதைக்கலாம், போகலாம், முடியாத பண்ணிக்கலாம், சரத்தோடையும் நிற்கலாம்.
சந்தோஷமா சரத்தோட நிற்கலாமா?
ஓ அங்கே
அங்கே அப்படி நிற்கலாம்.
அங்கேயெல்லாம் அப்படி இல்லை தானே.
நிற்கலாம். அது அங்கே நான் சரி, அது அந்த நாடு வந்து அவங்களுக்கு ஒரு மாதிரி பார்ப்பாங்க.
ஏ உண்மையா சரத்தோ நிற்கல
இல்லை நிற்கிறாவே தான் வயது போனாக்கள் நிற்கலாம் தான், ஆனால் நிற்கப்படாது.
ஒரு மாதிரி நிற்பினும் சீயா
அப்படியே ஒரு மாதிரி பார்ப்பினும் குங்குமப்பட்டு போட்டால் ஒரு மாதிரி. எங்களை கனடா வந்து ஓரளவுக்கு ஓகே, மற்ற நாடுகள் என்ன மோசம் தெரியுமா?
இல்லை மேடம், இந்த கல்யாணம் பண்ணால் பொம்பளையாக்கள் இந்த பொட்டு வைக்கலாம் தானே, அதெல்லாம் வைக்கலாம் தானே.
போட்டுகள் வச்சுட்டு போயினோம். சரி, ஆனால் கனடா கொஞ்சம் அதுக்கு ஓகே தான், ஓகே ஓகே தான், அப்படிலாம் இருக்குது ஓகே.
ஓ ஆ ஆ
ரெண்டாலும் இங்கத்த மாதிரி வேர்க்குதான்னு சொல்லி ஷர்ட் கடி போட்டு வெளியால நிற்கலாது சொல்கிறவங்கோ.
கடவுளே, நாங்களும் பக்கத்து கோயிலாம் போய் நிற்கிறோம் நான் கிட்ட.
அப்போ உள்ளுக்கா நிற்கலாம், ரூமுக்குள்ளே அரை எங்கள் வீட்டுக்குள்ளே நிற்கலாம்.
ஆ
வெளியால் போய் ஐயோ வெக்கன்னு சொல்லி அதுக்கேற்ற மாதிரி உடுப்பல் போட்டு தான் நிற்கணும். கொஞ்சம் வெளியே சரத்தோட போய் நிற்க தான் எனக்கு விருப்பம்.
உண்மையா?
காத்தோட்டம் அந்த மாதிரி இருக்கும் தெரியும்.
ஆனால் இல்லை, உண்மையாக சரம் கட்டி இருக்கிற மாதிரி வேற அதான் அதான்
வராது வராதுன்னு அனி அடுத்தது காற்று பட்டுறது வெளியால் படுத்து கிடப்போம் படிக்கலையா அங்கெல்லாம்.
அதெல்லாம் ஒரு சந்தோஷம் தெரியுமா?
அப்போ எங்களோட வீடு காட்டி நடக்கும் உங்களுக்கு, அதுக்குள்ளெல்லாம் படுத்திருந்தா என்ன நினைப்பான்?
ஓ
அதுலேயே படுத்து
ஓ அந்த பெரிய வீட்டை விட்டு ரோட்டில் படுத்தா அப்படி இருக்கு.
அப்போ படியால் இப்படி படுக்க இயலாது. அப்போ இங்கேயும் அந்த ஒரு ஃப்ரீடம்.
அதுதான்.
இனி விடிய காத்தால வந்து சேவல் கோழி எழுப்புது,
5 மணி வந்தோன்னா கூவம் வலுக்கட்டு.
மணியோசை கேட்குது விடிய காத்தால.
ஆ அங்கே ஒன்றும் இல்லைன்னு.
இனி ஒவ்வொரு கோயில்கள்லேயும் திருவிழா சத்தம் கேட்டுக்கொண்டே இருக்குது.
ம்
இனி இந்த பறவைகள் அதுகளோட சத்தம், இனி நேப்பிள் இந்த குலைப்பு இரவுகளில் கள்ளன் வந்தால் அப்போ அதுகளெல்லாம் ஒரு வித்தியாசமாக தான் எனக்கு தெரியும்.
ஆ
முழுத்தலையுமே ஒரு சந்தோஷமாக இருக்குது.
எங்கண்ட வீட்டை நாங்கள் வளர்த்தையும் விட தானா சேர்ந்ததான் கூட்டம் தெரியுமா? உண்மையா நாய்க்குட்டி எல்லாம் எப்படி ஒரு 5-6 நிற்கிது அண்ணே.
ம்
அது வந்து உண்டு கால் முறிஞ்சே நிற்கிது உண்டு.
ம் அப்போ நல்ல ஒரு வாழ்க்கை இங்கே கண்டபடி தான் நான் இங்கே வந்திருக்கிறேன். ஒரு கொஞ்சம் நாளைக்கு இருந்து பார்த்துட்டு தான் போகணும்.
நீங்கள் ஆனால் கால் பண்ணிக்கலாம் அண்ணா, இந்த மதியம் சமைச்சு வேணாம்.
இல்லை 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 சந்தோஷம், அதெல்லாம் ஓகே.
நிக்கத்தான் அண்ணா போறாரு, ஒரு முறை கூப்பிடுவோம்.
ம் இந்த எங்கட எங்கட இந்த ஃப்ரெண்டு வேறு இந்த ஃப்ரெண்ட்.
என்ன வேற கூட்டி கொண்டு போகிறீங்களா உண்மையா?
ஓ இப்போ வர மாட்டாராமே.
செவ்வாய்க்கிழமை.
ஆ
செவ்வாய்க்கிழமை.
இல்லை இங்கே வாங்க, இப்போ வராமல் மோட்டர் சைக்கிள் பின்னால் ஏறீங்களோ
ஏ செவ்வாய்க்கிழமை நாள்
இல்லை இல்லை செவ்வாய்க்கிழமை சொன்னேன்.
சொல்லுங்க.
நம்பர் தந்துடுவோம்.
கட்டாயம் கட்டாயம் வரணும், கட்டாயம் வரணும்.
ஓ நம்பர் தந்துடுவோம்.
ஆ சரி.
மற்றதங்க என்ன சனல் ஊடாக எங்களை பார்த்துருப்பீங்க. இன்றைய வீடியோலேருந்து தங்களை பார்ப்பேன்.
நான் உங்களை பார்த்து 2 3 நீங்கள் 2 2.5 வருஷம் எனக்கு வந்துடுறாங்க. 2 வருஷம்
இல்லை இல்லை நான் ஒரு 1.5 வருஷம் அப்படி தான்
1.5 வருஷம்.
1.5 வருஷம் நீங்களோ தொட்டந்து பார்க்கணும், தொட்டந்து பார்க்கணும்.
வரும்.
நீங்கள் முதல்ல அவரோட எழுதுறாங்க, நீங்கள் விசனோட எழுதுறாங்க
ஓ விருசன்.
வீசனாக்களுடைய.
தானே. அப்புறம் இல்லை இல்லை நீங்கள் எழுதுறாங்க தான்.
ம்
அப்போ நீங்கள் இன்றைக்கு எங்கள் சேனலில் நீங்கள் நிற்பீங்க.
அடுத்த முறை வரைக்க வீட்டுக்காரையும் கூட்டி கொண்டு வாங்க
நான்
ஃபேமிலியாக வாங்கோ,
ஃபேமிலியாவா?
நீங்களாம் நிற்பீங்களோ போவீங்களோன்னு தான் வந்து கொண்டு இருந்தேன். அனுப்பேன் நான் அடுத்த முறை
கண்டிப்பாக வீட்டுக்காரோட வாங்க.
ஃபேமிலியோட வாங்கோ.
ஓ
சந்தோஷம் அண்ணா.
அவ
வைஃபை
நாங்களும்
கேட்டதா சொல்லுங்க.
கூட்டிகிட்டு வரேன்.
எதிர்பார்க்கிறோம் எல்லாரையும் காணணும்.
அவெல்லாம் பார்க்குறோம் இல்லை, என் வைஃப் பிள்ளைகள் பார்க்குறோம் கொஞ்சம் குறைவு தான்.
ஆ
ஆ
நானும் அவாவும் தொட்டந்து பார்க்குறோம்.
அவ அவங்கள கேட்டதா சொல்லுங்க.
ஏன் இப்போ சிலங்கள இந்த வீடியோ பார்த்தாலும்
அவ பாப்பா இப்போ பாப்பா ஆனால் அந்த பாட்டெல்லாம் கொஞ்சம் கூட கத்தி படித்தா கொண்டா சொல்லுவேன் செம்மையன் அப்படி படிச்சீங்கன்னு பேசுவேன். அந்த தொண்டை அடைச்சது இல்லோ
அப்படி
ஓ ஓ ஓ
அந்த அதில் அது படிவா குறையலாக போயிருந்தா ஓகே. அந்த கொஞ்சம் கத்தின மாதிரி இருந்தானே பழக்கம் இல்லை தானே.
அது இந்த பழக்கம் இல்லை நடுக பிடிக்கும்.
நான் சொன்னேன் கொஞ்சம் பக்கமாக இருக்கும் அந்த சில விஷயங்கள். ஓகே,
சரி, அப்போ உண்மைக்குமே சந்தோஷம். போகிறேன். பாட்டு படிக்க போறீங்களே?
என்ன
ஆள் டக்குன்னு பொருள் எடுத்து விட்டுரும்.
எள்ளு எள்ளு வயல நல்ல பாட்டு.
ஓசை இல்லை பாட்டு சொல்லுங்க.
ஆ ரைட்.
வய புக்கலையே தெரியாது, சும்மா ஆடுங்க நீங்கள்.
எல்லாம் புது பாட்டு எல்லாம்.
நீங்கள் இல்லை, நீங்கள் பாட்டு நான் அடிக்க
ஆ ஆ ஆ எள்ளு வய புக்கலையே எரிசனம் பார்க்கலையே ஆளால உஞ்சேரிப்பு கொட்டுதையா, அச்சரிந்த ராத்தினம் போல சுத்துதையா, கொல்லையில வாழையில கொட்டடி கோழி குஞ்சு அத்தனையும் மோகத்தை சொல்லுதையா, ஆடும் ஆடும் பெரும்பாய மெல்லுதையா, காத்தோட உன்வாசம் காணெல்லாம் உன்வாசம் உத்தாட்டம் உன்னீனப்பே உருதையா, சால்சாப்பு வீணாம் வந்து நில்லையா, சாவையும் கூறு போட்டு கொள்ளையா, கல்லாக நின்னாயோ கால் நோக நின்னாயோ ஐயா நீ பெருமை சாதி நீ சனத்துக்கு தடக்கம் உள்ள இல்லாம தனிஞ்சது ஆச்சி நீ எங்க ரசவாவா களத்துக்கு, தாயோட பாரோம் அப்ப ஐயா தாங்காம நீயும் பையா, எள்ளு வய புக்கலையே எரிசனம் பார்க்கலையே ஆளாளவு தேறி கொத்துதையா, அச்சரிந்த ராட்டினம் போல சுத்துதையா.
சேர்த்து இருக்காள்.
அம்பளம்
ஆனா எல்லா பாட்டும் பாடம் என்ன உங்களுக்கு?
உண்மையா
அம்பளம் அம்பளம் தானே இதோட
இல்ல இல்ல இல்ல, ஓகே ஓகே, thank you.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இந்த பாட்டங்களை ரொம்ப பிடிக்கும்.
ஆனா மற்றது என்ன உங்களுக்கு பாட்டும் வந்து பாடம் போல என்ன?
கொஞ்சம் படிக்கிறான் சரி, என் வீட்டில் படித்து காட்டுவேன்.
அது சரி என்ன?
பைக் பாட்டு படிச்சு காட்டுவேன்.
பயிற்சி எடுக்கிறேன்.
சரி, அப்போ வீடியோ முடிப்போம் என்ன?
ஓ முடிப்போம்.
என்ன உண்மைக்குமே சந்தோஷம் என்ன, வேறு சொல்கிற அளவுக்கு ஒன்றுமே இல்லை உறவுகளே. இனிமேல் வெளிநாட்டுக்கு இந்த ஊருக்கு வர சீசன் தானே என்ன, வெளிநாட்டுக்காரர் எல்லாம் வந்து.
ஓ
சரி, ஓகே, அப்போ இதோட வந்து வீடியோ முடிக்கிறோம். இதன் கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. முதல் கனடாலேருந்து வந்த அண்ணாக்கு மேல் பாட்டு அப்படின்றத வந்து மறக்காமல் கமெண்ட்டில் தெரிவித்துக் கொள்ளுங்க. இதோட வந்து வீடியோ முடிக்கிறோம். நாளை ஒரு புதிய வீடியோவில்
சந்திப்போம்.
சந்திப்பா.
சந்திப்போம்.
பாய்.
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 ஓகே.